நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாளை அரசு ஊழியர்கள் சம்பளம் வழங்கும் தேதி திடீர் மாற்றம், மாநில அரசு Happy News முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் அடிப்படையில் எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு நாளை சம்பளம் வழங்க இருப்பதாக அறிவிப்புகள் இதில் வெளியிடப்பட்டுள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, குறிப்பாக எந்தெந்த ஊர் அரசு ஊழியர்கள் முன்கூட்டியே இந்த சம்பளத்தை பெறுவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடியில் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படிக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறையில் பணிபுரியும் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் பின்பற்ற வேண்டிய நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் வழங்க வேண்டிய தேதியில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பண்டிகை காலம் வருவதை ஒட்டி மாநில அரசு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் முன்கூட்டியே சம்பளம் கிடைக்க உள்ளது. குறிப்பாக எந்த ஒரு பண்டிகை காலமாக இருந்தாலும் அரசு ஊழியர்களுக்கு ஒரு சில ஒரு சில பண்டிகை காலங்களுக்கு, அதாவது குறிப்பிட்ட மாதங்களுக்கு நாட்களுக்கு நெருங்கிய தினங்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு முன்கூட்டியே சம்பளம் வழங்கும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. அதன் அடிப்படையில் வருகிற என்ன பண்டிகை, அதாவது பண்டிகை காலம் நெருங்கி இருப்பதால் மாநில அரசு வந்து இந்த அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் எப்பொழுது இதற்கான சம்பளங்கள் வழங்கப்பட இருக்கிறது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாத இறுதியிலும் எப்பொழுது சம்பளம் வரும் என்று பல்வேறு அரசு துறை ஊழியர்கள் வந்து ஆவலுடன் காத்திருப்பர். அதுவே முன்கூட்டியே சம்பளம் கைக்கு வந்துவிடும் என்றால் மகிழ்ச்சியா மகிழ்ச்சியின் எல்லையை இருக்காது. இந்த நிலையில் ஒடிசா மாநில முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதன்படி நடப்பு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளத்திற்கு அரசு ஊழியர்கள் கடைசி நாள் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியே சம்பளம் விடுவிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஒடிசா மாநில அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே சம்பளம் வழங்குவதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவின் அடிப்படையில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒடிசா மாநில அரசு ஊழியர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சம்பளம் வழங்க இருப்பதாக, அதாவது செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வழங்க இருப்பதாக அதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன. ஏனெனில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒடிசாவில் துர்கா பூஜை விடுமுறை தொடங்குகிறது. இதையொட்டி முன்கூட்டியே பொருட்கள் வாங்க வேண்டி வரும் ஏற்பாடுகள் செய்ய நேரிடும். எனவே அரசு ஊழியர்கள் கைகளில் பணம் தேவைப்படும். இதனை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடு எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வரி சீர்திருத்த நடவடிக்கை மூலம் சேமிப்பு திருவிழா நாடு முழுவதும் தொடங்கியுள்ளது. இதில் பங்கேற்கும் வகையிலும் ஒடிசா மாநில அரசின் சம்பள அறிவிப்பு இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது.
இந்த அறிவிப்பை தொடர்ந்து, அதாவது ஒடிசா மாநில முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் அடிப்படையில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து சம்பளம் வழங்க இருப்பதாக அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து மற்ற மாநில அரசு ஊழியர்களும் தங்களுக்கும் இதற்போல் இதேபோல் முன்கூட்டியே இந்த மாதத்திற்கான சம்பளம் விடுவிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலும் முன்கூட்டியே சம்பள அறிவிப்பு வெளியிடும் என்றும் எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்த அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் தான் கமெண்ட் செக்ஷனில் இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.